ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் Noodles செய்ய போகிறேன். Maggi தான் செய்ய போகிறேன். நாங்கள் எங்கள் மூணு பேத்துக்கும் சேர்த்து ரெண்டு பாக்கெட் Maggi போடுறேன். நான் என்னென்னது எப்படி செய்கிறேங்கிறத காமிக்கிறேன். என்னோடய சேனலான kathijawithiqங்கிற சேனலை போய் நீங்கள் பாருங்கள். அதுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் எப்படி செய்கிறேங்கிறத காமிக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளாம் சாதாரணமாக Maggi யை வந்து அப்படியே போட்டு செஞ்சுருவாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். முதல்ல அதில் சில பொருள்கள்லாம் வறுத்து போடுவேன். இங்கே பாருங்கள், பூண்டு இவ்வளோ பூண்டு போடுவேன் நான். ரெண்டு பேக்கெட் Maggiனால இவ்வளோ பூண்டு போடணுங்க. இவ்வளோ பூண்டு போட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். வத வதன்னெலாம் இருக்கக்கூடாது. நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணணும். நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணிட்டுருங்க. இங்கே பாருங்கள், அப்படியே வர வர பார்த்தீங்கன்னா இது இப்படி இருக்கக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு வரணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்களேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலர் வந்துடணும். இதோட இதாக பண்ணிடாதீங்க, கருகி போயிடும். அவ்வளோதான். இப்படி எடுத்து வச்சிடணும். இதை இந்த அளவு மொறு மொறுன்னு வந்தால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் Maggiயில் போடும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வேலை தான், வேலை இல்லாமலாம் இல்லை. அப்புறம் ருசியாக சாப்பிடணும்னா நம்ம கொஞ்சம் வேலை பார்த்து தானே ஆகணும். இதெல்லாம் வந்து ஹாலிடே டைமில் செய்யுங்க. ஹாலிடே டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஐயோ இவ்வளோ டேஸ்ட் இருக்குமா, Maggiயில் இவ்வளோ டேஸ்ட்டாக கூட செய்ய முடியுமா அப்படின்னு அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சம் வெங்காயத்தை இப்படி எடுக்கணும். பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த வெங்காயத்தை பூண்டை எப்படி பொன்னிறமாக வள வறுத்து போட்டோமோ அதே மாதிரி இந்த வெங்காயத்தையும் பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க, சத சதன்னு இருக்கக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இதை வதக்குனாதான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த பூண்டு பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும் பூண்டு, மொறு மொறு மொறுன்னு இருக்கணும். Maggi செஞ்சு முடிச்சு கடைசி நேரத்தில் இந்த வறுத்த பூண்டு, இந்த வெங்காயம், வறுத்த வெங்காயம், அப்புறம் பச்சையான முட்டைக்கோசு, கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு பச்சை வெங்காயம், பச்சை வெங்காயமும் போடணும் கடைசியாக. இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அப்படியே கிளறிட்டீங்கன்னு வைங்களேன், சரி டேஸ்ட்டு வருங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு வந்து பிள்ளைங்க வந்து இன்னும் ஆசைப்பட்டு இன்னும் நிறையாவே சாப்பிடுங்க. கடைசியாக ஃபைனலாக செய்யும் போது இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. பூண்டு தோலும் சேர்ந்து வந்துருச்சு, அதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நான் வந்து ரெண்டு முட்டை தான் போடுவேன். ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு முட்டைன்னு கணக்கில் போடுவேன். உங்களுக்கு முட்டை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா கூட ஒரு முட்டை சேர்த்து சாப்பிடுங்க, போட்டுக்கோங்க. அதில் முட்டையை நல்லா நான் எப்படி கிண்டுறேன்னு மட்டும் பாருங்கள்.
வெங்காயம் பார்த்தீங்களா, நம்ம பூண்டு எப்படி வறுத்தோம் பொன்னிறமாக, அதே மாதிரி இந்த வெங்காயமும் அப்படியே பொன்னிறமாக வந்துடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நம்ம எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ வாசனையாக இருக்குது தெரியுமா? இதெல்லாம் வறுக்கும் போதே அப்படி ஒரு வாசனை வருது பார்த்தீங்களா. அவ்வளோதான். இதை இப்போ எடுத்துட்டு இப்போ நம்ம முட்டையை முட்டை பொடிமா செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யணும். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். எடுத்தாச்சா? இப்போ இந்த வெங்காயத்தில் ரெண்டு முட்டைக்கான அளவு வெங்காயத்தை போடுங்க. இதுதான். இப்போ இவ்வளோ வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் பச்சையாக இதுக்கு மேலே போட்டுருவேன். பச்சையாக இதில் போட்டு விட்டுறணும். பச்சை வெங்காயம் மிக்ஸ் பண்ணணும். அதை ஒவ்வொரு தடவையும் கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் வரும். பார்த்தீங்களா, ரெண்டு வெங் ரெண்டு முட்டைக்கான வெங்காயம் இது. ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. போட்டுட்டு உப்பு போடணும். ரெண்டு முட்டைக்கான அளவு உப்பை போட்டுருங்க. இது ரொம்ப மொறு மொறுலாம் வர வேண்டாம், மீடியமாக வதங்குற அளவு வந்தால் போதும். ஒரு தடவை செஞ்சு தான் கொடுங்க, வேலையை பார்க்காதீங்க. மேகினா எல்லா பிள்ளைங்களையும் அப்படியே பாக்கெட்டை உடச்சி போட்டு அந்த மசாலாவை கிண்டி அவ்வளோதான், அதோட சரி. ஏன்னா ஒரு ரெண்டு வெஜிடபிள் அதோட போட்டு கொதிக்க வச்சு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அப்படி செய்யாதீங்க. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்களேன், ரொம்ப டேஸ்டி வரும். ஒரு பத்து நிமிஷத்தில் வைக்கிறது அவ்வளோ அவ்வளோ தீந்து போயிடும். எங்கள் பாப்பாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அப்படியே இன்ஸ்டால்மெண்ட்டில் சாப்பிட்டுக்கும். பத்து மணிக்கு ஒருக்கா சாப்பிடும், பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா சாப்பிடும், எடுத்து வைமான்னு சொல்லும். நான் அந்த டைமில் கொஞ்சம் சூடு பண்ணி சூடு பண்ணி அவளுக்கு கொடுத்துருவேன். சூடாக சாப்பிட்டா தான் மேகிலாம் டேஸ்ட்டு. இந்த அளவு வதங்கினா போதும். வதங்கிடுச்சா? இதுக்கு என்ன தேவைன்னா மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பாப்பா சாப்பிட்றதுனால கொஞ்சமாக தான் போடுவேன். அடுத்தது கொத்தமல்லி தூள். இதை நல்லா கிண்டிடுங்க. கிண்டிட்டீங்களா? நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை மிளகா இதையும் போட்டுருங்க. இதோ நல்லா கிண்டியாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன்.
அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு முட்டையை நல்லா கிண்டிடுங்க. நீங்கள் பொடி மாசுக்கெல்லாம் செய்வீங்களா அதே மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் வெங்காயம் நல்லா போடுங்க தாராளமாக. வெங்காயம் பூண்டெல்லாம் உடம்புக்கு சேர்க்கறது மெடிக்கல் லைனில் லைன்லேயும் நமக்கு வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஜீரணம் ஆகும். அது இல்லாமல் எந்த வியாதி, இந்த கேன்சர் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதிகமாக நம்மளை எஃபெக்ட் பண்ணாது. வெங்காயம் பூண்டே சேர்க்கறதே இல்லை. பிடிக்கல பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது? சா சாப்பிட்டா தானே நல்லது உடம்புக்கு. இங்கே பாருங்க, அவ்வளோ அப்படிதான் கிண்டணும். நல்லா சுருள சுருள கிண்டிடுங்க. எப்படி வருது அவ்வளோதான். நல்லா மசாலாலாம் போட்டு கிண்டுங்கன்னா முடிஞ்சிச்சா? இப்போ இதை எடுத்து சிம்மில் வச்சுட்டு இதை எடுத்து நம்ம தூக்கி இதில் கொட்டிடலாம். முன்னாடியே வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் தூக்கி இப்படி கொட்டிடுவோம். இப்போ தான் Maggi யை வந்து நம்ம பாயில் பண்ணவே போகிறோம். ஒரு செம்பு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நல்லா தண்ணி கொதி வரட்டும். அதில் உள்ள பொடியெலாம் இருக்குல்ல பேக்கெட்டில், அதை போடுங்க. இப்போ தான் Maggi யை நான் வந்து பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். இதுதான் சேர்த்து கொஞ்சம் லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை இந்த மேலே உள்ள இன்க்ரீடியன்ஸ் செய்ய தான் எனக்கு லேட்டு. இதை நம்ம செஞ்சு முடிச்சிட்டாலே வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் எப்பயும் போல் நம்ம இது பண்ணிடுறது தானே, பாயில் பண்ணி எடுக்கிறது தானே, அவ்வளோதான். ரெண்டே பாக்கெட் தான். இது நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம Maggi யை தூக்கி போட்டுடணும். என்றைக்குமே Maggi வாங்கி பாக்கெட்டை பிரித்தோன்னே அப்படியே கொட்டாதீங்க யாரும். ஒரு தட்டில் போட்டு Maggi நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள். சில டைமில் உள்ள பூச்சிலாம் இருக்குது. நான் அதுக்காக என்ன செய்வேன்னா, ஒரு தட்டு எடுத்து ஒரு தட்டு எடுத்து முதல்ல அந்த பேக்கெட்டில் Maggi packet இருக்குது, அதை இப்படி கொட்டுங்க. உடனே சில பேர் அப்படியே பிரித்து பிரித்து போடுறீங்க, அப்படி போடாதீங்க தயவுசெய்து. உள்ள சில டைமில் பார்த்தீங்கன்னா பூச்சிலாம் இருக்குது, நான் பார்த்துருக்குறேன். அவங்க பேக் பண்ணும்போது அப்படி வந்துருமா என்னன்னு தெரியல. இப்படி எடுத்துருங்க, இப்படி எடுத்து கொட்டி விட்டுருங்க. கொட்டிட்டு பாருங்க. இல்லாட்டி அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பூச்சியோடு தான் போட்டுருவோம். நல்லா செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு. இந்த தப்பை யாருமே செய்யாதீங்க. Maggi வாங்கினா பாக்கெட்டை பிரித்து அப்படி அப்படியே கொட்டாதீங்க. இப்படி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு பாருங்கள், ஏதாவது பூச்சி இருக்கா என்ன அப்படின்னு. இதுல என்னமோ இருக்குது.
இல்லாமல் இருக்காதுங்க, ஏதாவது இருக்கும், ஒரு குட்டி குட்டி பூச்சியாவது இருக்கும். இன்றைக்கெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு டிஃபனு? நான் எல்லாம் என்ன பாருங்க பார்த்தாச்சு. கொதிக்கணும். கொதிச்சு வந்தோடனே இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா கொதிக்கும். கொதிச்சு வந்தோடனே நம்ம செய்வோம். Maggi வந் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் Maggi வெந்ததுக்கப்புறம் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கின்றதையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குதா? இப்போ இதில் உடச்சி போடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நான் மூடி வச்சுடுவேன். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து பாயில் ஆனதுக்கு அப்புறம் இதெல்லாம் நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா Noodles வெந்துருச்சு. நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக தானே Noodles செய்வீங்க, நான் இப்படி தான் செய்வேன். நல்லா வெந்துருச்சா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இங்கே பார்த்தீங்களா முட்டை, முதல்ல முட்டையை தானே செஞ்சோம். முட்டை, வெ பொரித்த வெங்காயம், பொரித்த பூண்டு, இங்கே பார்த்தீங்களா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறோம். போட்டுட்டு இப்போ கெ கிண்ட போகிறோம். இதை நல்லா கிளறிடணும். ஒரு தடவை செய்யுங்களா பாருங்கள். எனக்கு அப்படியே என் பொண்ணுக்கு அதுக்குள்ளே பசியே வந்துருச்சுன்ட்டான், Maggi யை கொடுன்னு. இந்த செஞ்சுட்டு தான் நான் போய் அவளுக்கு கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்களா நல்லா பொறுமையாக கிண்டுங்க. ஆ ஆ ஆ வந்துருச்சு பாருங்க. சிம்மிலேயே வச்சுட்டு கிண்டுங்க, இல்லாட்டி க ஒரு மாதிரி கீழே புடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சிம்மிலேயே வச்சுட்டு இப்படி கிண்டிடுங்க. இந்த பூண்டு, வறுத்த பூண்டு, வறுத்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஃப்ளேவர் அரோமாங்கிறது வந்து பயங்கரமாக இருக்கும். அது கொடுக்குறது உங்களுக்கு அந்த வாசனை அப்படியே வீடு ஃபுல்லாக அடிக்கும் பாருங்க. அப்படி செஞ்சிட்டிங்களா? இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, பச்சை முட்டைக்கோசு, முட்டைக்கோசெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. முட்டைக்கோஸை பொடி பொடியாக கட் பண்ணிவிடுங்க. பச்சை முட்டைக்கோசு, அப்புறம் கொத்தமல்லி தழை. எங்கள் வீட்டு உணவில் எல்லாத்துலேயுமே கொத்தமல்லி தழை கண்டிப்பாக இருக்கும். கொத்தமல்லி தழை இல்லாமல் நான் செய்யவே மாட்டேன். இதுக்கு கொத்தமல்லி தழை கண்டிப்பாக போடணும். பச்சை முட்டைக்கோசும் கொத்தமல்லி தழையும் கண்டிப்பாக போடுங்க. நறுக்கி போட்டிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஆனால் இதுக்கு வேலை தான், வேலை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். டக்கு டக்குன்னுலாம் செய்ய முடியாது. ஏதாவது ஒரு உங்களுக்கு ஹாலிடே டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வேலை தான், வேலை இல்லாமல் இருக்காது. வேலை வேலைனாலும் நம்ம நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றோம்ல, அதுதானங்க முக்கியம். அதெல்லாம் ம மலைக்கக்கூடாது. ஐயோ செய்யணுமாலாம் இருக்கக்கூடாது. ஒரு ஹாலிடே டைமில் எடுத்து செஞ்சு பாருங்க. பார்த்தீங்களா எல்லாத்தையும் சேர்த்து கிண்டிட்டோமா பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா.
ஆனால் இது சூடாக தான் பரிமாறணும். நீங்கள் ஆறி போனதுக்கப்புறம் சாப்பிடாதீங்க, நல்லா இருக்காது மேகிலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் ஏதோ வேலையாக போயிடுச்சு ஆறிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு அடுப்பில் வச்சுருங்க. நீங்கள் செய்கிற cooking வெசல்ஸை வந்து அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சு சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிவிடுங்க. சூடு பண்ணி எடுத்து பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எல்லாம் கலந்துருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாம் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள், சாப்பிடவே பார்க்கவே இவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். இப்போ என் பாப்பா இதை அப்படியே கட கட கடன்னு சாப்பிட்டு முடிச்சிடும். வச்ச நிமிஷத்தில் எங்கள் வீட்டில் காலி இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை எல்லோரும் பாருங்கள். என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.